இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Friends, வாங்க இன்னைக்கு நம்ம பழமொழியோட விளையாடலாம். பழமொழி ஒன்று. பழமொழியில் விடுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். ஆத்திரக்காரனுக்கு டேஷ் மட்டு. முத்தி, கத்தி, புத்தி. சரியான பதில் புத்தி. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. உங்களுக்கான இரண்டாவது பழமொழி இதோ. இந்த படம் உணர்த்தும் பழமொழியை கண்டுபிடியுங்கள். சரியான பதில் சிறு துளி பெருவெள்ளம். மூன்றாவது பழமொழிக்கான கேள்வி. சொற்களை வரிசைப்படுத்தி பழமொழியை கண்டுபிடியுங்கள். சரியான பழமொழி கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. நான்காவது பழமொழி. படங்களை இணைத்து பழமொழியை கண்டுபிடியுங்கள். சரியான பழமொழி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ஐந்தாவது பழமொழி. பழமொழியில் உள்ள மருவிய, அதாவது தவறான சொல்லை கண்டுபிடியுங்கள். நல்ல மாட்டிற்கு ஒரு சூடு. இதில் மருவிய சொல் எது? மருவிய சொல் சூடு. சரியான பழமொழி நல்ல மாட்டிற்கு ஒரு சுவடு. ஆறாவது பழமொழி. இந்த சொலவடைக்கு நிகரான தமிழ் பழமொழியை கண்டுபிடியுங்கள். பொன்னி வந்து பொங்கல் வைக்கும்னு பிள்ளையார் காத்திருக்குமா? இந்த சொலவடைக்கு நிகரான பழமொழி ஐயர் வரும் வரைக்கும் அமாவாசை காத்திருக்காது. ஏழாவது பழமொழி. மூன்று குறிப்புகளை பயன்படுத்தி பழமொழியை கண்டுபிடியுங்கள். குறிப்புகள்: கார்த்திகை, பின், கர்ணன். சரியான பழமொழி கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை. எட்டாவது பழமொழி. பழமொழியில் உள்ள இரண்டு மருவிய சொற்களை கண்டுபிடியுங்கள். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடணும். இதில் உள்ள இரண்டு மருவிய சொற்கள் என்ன?
மருவிய சொற்கள் ஆத்தில், அளந்து. சரியான பழமொழி அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும். ஒன்பதாவது பழமொழி. பழமொழியில் விடுபட்ட இரண்டு சொற்களை கண்டுபிடியுங்கள். டேஷ் ஒரு தரம், டேஷ் ஒரு தரம். சரியான பதில் ஆடிக்கு ஒரு தரம், அமாவாசைக்கு ஒரு தரம். பத்தாவது பழமொழி. முதல் மற்றும் இறுதி சொற்களை வைத்து பழமொழியை கண்டுபிடியுங்கள். தலைப்பு விடாமுயற்சி. முதல் சொல் அடிமேல், இறுதி சொல் நகரும். சரியான பழமொழி அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பழமொழி என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கேம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.